ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்ம வினைகள் நீங்கணும்னு சொன்னால் சிவ வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாம் வந்து ஒவ்வொருவரும் வந்து இந்த பிறப்பு எடுத்ததற்கு காரணமே வந்து நம்மளுடைய கர்ம வினைகள் தான் தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா, முன் ஜென்மத்தில் நாம் செய்த கர்ம வினைகளின் பலனால் தான் வந்து இந்த ஜென்மத்தில் ஜனனம் எடுத்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி வாழக்கூடிய இந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அமைவதற்கு நம்மளுடைய கர்ம வினைகள் முற்றிலும் தீரணும். கர்ம வினைகள் தீருவதற்கு பலவிதமான பரிகார முறைகள் இருந்தாலும் வழிபாட்டு முறைகள்லையும் வந்து நாம் பின்பற்ற வேண்டும் இல்லையா? மேலும் வந்து பாவங்கள் எதையும் வந்து செய்யாமல் நம்மளால் வந்து இயன்ற அளவு வந்து பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் கூட நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும். கர்ம வினைகள் தீருவதற்காக வந்து நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்கள் பல இருந்தாலும் நம்மளுடைய கர்ம வினையை தீர்ப்பதற்குரிய முக்கியமான ஒரு தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானை எந்த முறையில் வழிபாடு செய்தால் நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. முப்பெரும் தேவர்கள் என்று கூறக்கூடிய பிரம்மா, விஷ்ணு மற்றது சிவன் இவர்கள் மூவரும் மூன்று தொழில்களை வந்து செய்கிறார்கள் என்றும் அந்த மூன்று தொழில்களில் ஒன்றான அழித்தல் தொழிலை வந்து செய்யக்கூடியவர் தான் வந்து சிவபெருமான் என்று கூறப்படுகிறது. அழிக்கக்கூடிய தன்மை மிகுந்தவர் என்பதால் பலரும் அவரை வழிபாடு செய்வதற்கு ஆரம்பத்திலே வந்து யோசித்தார்களாம். ஆனால் இந்த அழித்தல் என்பது நம்மளுடைய கர்ம வினைகளை அழிக்கக்கூடியது என்பதை தெரிந்த பிறகுதான் பலரும் வந்து சிவபெருமான வழிபாடு செய்ய ஆரம்பித்து விட்டார்களாம். இருப்பினும் நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்குவதற்கு சில சூட்சமமான வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. அவற்றில் ஒன்றை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாட்டை சனிக்கிழமை அன்று தான் நீங்கள் செய்யணும். சனிக்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்திற்கு நீங்கள் செல்லுங்கள். நீங்கள் செல்லும் போது வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக நல்லெண்ணெய் 4 லிட்டர் வாங்கி கொண்டு செல்லுங்கள். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் எப்பொழுது வந்து அபிஷேகம் செய்வார்கள் என்பதை நீங்கள் கேட்டுக்கொண்டு அதற்கு முன்பாக வந்து நல்லெண்ணெயை வந்து வாங்கி கொண்டு போய் கொடுக்கணும். பிறகு வந்து சிவபெருமானின் ஆலயத்தில் வந்து 11, 21, 54, 108 என்ற எண்ணிக்கையில் வந்து உங்களால் எந்த எண்ணிக்கையில் தீபம் ஏற்ற முடியுமோ அந்த எண்ணிக்கையில் வந்து நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றணும். இவ்வாறு ஏற்றி முடித்த பிறகு உங்களுடைய பேரிலும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களின் பேரிலும் வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். மேலும் அன்றைய தினம் வந்து தயிர் சாதம், புளி சாதம் போன்ற ஏதாவது ஒரு சாதத்தை வந்து செய்து சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து கூட நீங்கள் படைத்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த முறையில் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் சிவபெருமானின் அருளால் வந்து உங்களுடைய கர்ம வினைகள் முற்றிலும் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. சிவபெருமானை வந்து முழு மனதோடு இந்த முறையில் வழிபாடு செய்யக்கூடிய நபர்களின் கர்ம வினைகள் வந்து முற்றிலும் நீங்குவதோடு அவர்களின் வாழ்க்கையில் பலவிதமான நல்ல முன்னேற்றங்களும் வந்து உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.